Welcome to Arjun Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான kulambu recipe தான் செய்ய போகிறோம். மொச்சப்பயிர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மொச்சப்பயிர் குழம்பு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். குழம்புல மொச்சப்பயிர் இருக்கா, மொச்சப்பயிரில் குழம்பு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு தான் செய்ய போகிறோம். கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டாலே போதும், அந்த அளவுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். நான் இன்னைக்கு காஞ்ச மொச்சையில் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும், காஞ்ச மொச்சை ஒரு 200 கிராம் எடுத்து நைட் ஃபுல்லாக சோக் பண்ண விட்டுட்டு குக்கரில் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். வெந்தயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு பொரிய வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 5-6 பல் பூண்டு வந்து தோலை உரிச்சிட்டு சும்மா நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் ரொம்ப நகர்த்திடக்கூடாது, லைட்டாக நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயில் சேர்த்து பூண்டோட ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வந்து ப்ரௌனிஷ் கலர் ஆகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை அதாவது கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தோட ஃப்ளேவரும் வர மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதில் 2 பழுத்த தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ இதில் ஒரே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் தனியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்போட குவான்டிட்டி எந்த அளவுக்கு வேணுமோ. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய்லாம் மேலே லைட்டாக பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மொச்சப்பயிறு, அதை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வெறும் பயரை மட்டும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, பயர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுடலாம். நல்லா திக்காகி வந்துடும் குழம்பு. வேக வச்ச தண்ணியை இது கூட ஆட் பண்ண வேணாம். இப்போது மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு குழம்பு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும், அதனால் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து கொதிக்க விட்டுக்கிறேன். மேலே இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுட சுட சாதத்தோட குழம்பு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இதுக்கு அவரைக்காய் பொரியல் நான் செஞ்சுருக்கேன், தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வச்சு சாப்பிட போகிறேன். குழம்பு நல்லா திக்காயிடும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு சாப்பிடும்போது ஃபில்லிங்காகவும் இருக்கும். கிட்ஸுக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.